இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். உண்மையிலே இன்னைக்கு வந்து எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி அப்படிங்கிற சிறப்பு வாய்ந்த பள்ளியாக எங்களது வாகராயம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளி தேர்வு செய்யப்பட்ட என்பதை முதன்மை கல்வி அலுவலரால் எங்களுக்கு பரிசு கொடுக்கும்போது தான் தெரியும். அந்த நிகழ்ச்சியை கொண்டாடும் விதமாக இன்று ரத்னம் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் அவர்கள் வந்து இன்னைக்கு எங்களை எல்லாம் கூப்பிட்டு சிறப்பு செய்வது வந்து எங்களுக்கு ரொம்ப பாராட்டத்தக்கதாக இருக்குது. இந்த விழாவிற்கு ஆக்சுவலாக வர வேண்டியது எங்கள் தலைமை ஆசிரியர். ஆனால் இன்று இன்று தலைமை உதவி தலைமை ஆசிரியராக நான் வந்து இன்னைக்கு எடுக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது இது போன்ற ஒரு பள்ளிக்கூடத்தை கூப்பிட்டு எங்களது பள்ளிக்கூடம் சிறந்த பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு மற்ற பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. உண்மையிலேயே ரத்னம் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் வந்து இவங்க பொள்ளாச்சியிலேயே அவங்களுக்கு ப கல்லூரி வச்சிருக்கிறாங்க. இந்த கல்லூரி இருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சது இங்கே ஒரு கல்லூரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கல்லூரியில் இப்படி ஒரு எந்த அளவுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இவ்வளவு ஒரு அமைதியாக இருக்கிற இடம் இருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இப்படி ஒரு கல்லூரி இந்த இடத்துல இருக்குதா அப்படிங்கிறது எங்களுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து எங்களை கூப்பிட்டு எங்கள் மாணவர்கள், எங்களது ஆசிரியர்கள் இவர்கள் எல்லாம் கூப்பிட்டு கௌரவிக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்குது. எங்களது பள்ளிக்கூடத்தில் இந்த அளவுக்கு கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் எல் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் தான் இவருக்கு பொருத்தமாக இருக்குன்னு சொல்ல வந்தேன். இவர் ஒரு பெற்றோர் ஆசிரியர் சங்கத்திலிருந்து இந்த பள்ளிக்கூடத்தை எவ்வளவு தூரம் கொண்டு வந்தாருங்கன்னு அவருக்கு தான் தெரியும். மேலும் இந்த பள்ளிக்கூடத்துக்கு இங்கே பெருமை சேர்த்தக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவகுமார் ஐயா மாதிரி இங்கே இருக்கிற சிவகுமார் ஐயா தான் வந்து நாங்கெல்லாம் ஏறத்தாழ இவர் ஊர் வந்து நீலகிரி மாவட்டம். பட்டு இந்த பள்ளிக்கூடத்துக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தவர். இந்த பள்ளிக்கூடத்தின் பால் ஈர்த்து நான் இங்கேயே வாழ்க்கையை தொடர்ந்து முடிப்பேன்னு சொல்லிட்டு ஏறத்தாழ பதினெட்டு ஆண்டு காலமாக பதினெட்டு வருஷமா ஒரு பள்ளிக்கூடத்துல எந்த ஆசிரியர் இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஆசிரியர் இருந்து அந்த சமுதாயத்தில் ஏறத்தாழ வாகராம்பாளையம் சுற்றி இருக்கிற அத்தனை பெரிய பெரிய கம்பெனியிலிருந்து எல்லாமே அவருக்கு அத்துப்படி. எல்லா கம்பெனிக்கும் போய் விசிட் பண்ணி எங்க கல்லூரி எங்கள் பள்ளிக்கூடத்தை எப்படியாவது மேலே கொண்டு வர கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா போய் அந்த பள்ளிக்கூடத்துக்கு மென்மேலும் பெருமை சேர்த்தவர் யார் பார்த்தீங்கன்னா இந்த சிவகுமார் ஐயா வந்து எங்களை மனதார பாராட்டாமல் இருக்க முடியாது. அப்புறம் கூட அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கவேல் ஐயா. இவரை வந்து தங்கவேல் ஐயாவை என்னால் மறக்க முடியாது. எந்த ஒரு நிகழ்ச்சிக்குமே ஒரு ஆணிவேராக இருந்து எங்களுக்கு எந்த ஒரு எப்ப கூப்பிட்டாலும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட வந்து எல்லா விதத்திலையுமே உதவி செய்யக்கூடிய ஒரு பெரிய மனப்பான்மை இருக்குது எங்கள் தங்கவேல் ஐயா. அடுத்து தமிழாசிரியர் ஒரு ஒரு புதையல்னு சொல்லலாம். நீங்க இன்னும் அவர் பேச்ச கேட்கல, கேட்டே வச்சுக்கீங்க. எங்க வாகை நயாகரான்னு சொல்லுவாங்க பொதுவா. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பேச்சாற்றல் மிக்கவர், செயல் துடிப்பு மிக்கவர். இவரை போல ஒரு பள்ளிக்கூடத்தில் தமிழாசிரியர் கிடைப்பதற்கு நாங்கள் பெருமை கொள்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது நாங்கள் பார்க்கிறது எங்க தலைமை ஆசிரியர். எங்க தலைமை ஆசிரியர் பார்த்தீங்கன்னா திரு செந்தில்குமார் அவர்கள். அதே பள்ளிக்கூடத்துல ஏறத்தாழ பத்து ஆண்டுகளுக்கு மேல, ஏற பாஞ்சு ஆண்டுகளாக அங்க ஆசிரியராக இருந்து, உதவி தலைமை ஆசிரியராக இருந்து, தலைமை ஆசிரியர் வேற பள்ளிக்கூடத்துக்கு போய் மீண்டும் இதே பள்ளிக்கூட தலைமை ஆசிரியராக வந்து அவரு படுகின்ற கஷ்டத்தை உண்மையில பாராட்டணும்னு சொன்னாங்க. அவரு அன்னூர் தான் அவர் ஊரு. அன்னூர்ல இருக்கிற கடவுள் அவருக்கு வந்து நல்ல வரம் கொடுத்துக்காராட்டு இருக்குது. அவர் வந்தவர் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ மூன்று கோடி ரூபாய்க்கு எங்களுக்கு கட்டடம், டாய்லெட்டு, உணவு கூடம் அப்படிங்கிற பல்வேறு வகையான சிறப்புகளை செய்து கொடுத்திருக்காங்கிற போது அந்த தலைமை ஆசிரியர் திரு செந்தில்குமார் அவர்களை நாங்கள் மறக்கவே முடியாது. இந்த பள்ளிக்கூடத்துக்கு அவர் செய்தும் சாதனைகளை அவர் தொடர வேண்டும் சொல்லிட்டு சேர்க்கிறோம். மேலும் எங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மற்ற ஆசிரியர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் கடுமையா உழைக்கக்கூடியவங்க. அவங்க குழந்தைகளை விட இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற குழந்தைகளை தான் அவங்க குழந்தையா நினைச்சிட்டு அவங்க படுற கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியப்படுவது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஆசிரியருமே தனது கடமையை சிறப்பாக செய்து வருவாங்க. மாணவ கண்மணி பத்தி சொல்லவே தேவையில்லை. எங்களது மாணவ கண்மணிகள் வந்து உண்மையிலேயே ஒரு தங்கம் வைரம் அப்படின்னா இவங்க தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மாணவர்கள் எங்க பள்ளிக்கூடத்துல கிடைச்சது நாங்க பெற்ற பெருமை உண்மையிலேயே. எங்க பள்ளிக்கூடத்தை பார்த்தீங்கன்னா மாணவர்களே காலையில சுத்தியிலே வந்து தூய்மை பணி செய்கிறதாகட்டும் அவங்களாவே, நாங்க சொல்லவே தேவையில்லை. ஒவ்வொரு மாணவர்கள் அவங்களே அவங்க கடமை செய்வாங்க, அவங்களே படிப்பாங்க சிறப்பா. நாங்க சிறிதளவு தான் முயற்சி பண்றோம், அவங்க பெரியதளவு முயற்சி பண்ணி ஒவ்வொரு ஆண்டுகளுமே தொண்ணூறு சதம், தொண்ணூத்தஞ்சு சதம், தொண்ணூத்தெட்டு சதம், நூறு சதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆண்டு அரசு மேல்நிலை பள்ளியில இவ்வளவு சாதனை பண்ணுவது என்பது அது ஏறத்தாழ ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தஞ்சு மாணவர்கள் எங்களது பள்ளியில் இருக்கிறாங்க. அத்தனை பள்ளி மாணவர்களுமே வந்து அத்தனை பேரும் ஒன்றா இருந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு எங்களுக்கு பெருமை சேர்த்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த பெருமை சேர்த்து கொடுத்த மாணவர்கள், ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் மற்றும் எங்களை இன்று சிறப்பாக வாகராயம்பாளையமே இன்று உற்று நோக்கக்கூடிய அளவில் ஒரு நல்ல நிலைக்கு எங்களை தூக்கி நிறுத்தக்கூடிய செயலை செய்திருக்கின்ற ரத்தினம் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் அவர்களை வாயார மனதாலும் உங்கள் பள்ளி, உங்கள் கல்லூரி மென்மேலும் நூறாண்டுகள் நூறாண்டுகள் என வளர்ந்து இந்த பள்ளியும் இந்த கல்லூரியும் மென்மேலும் உயர வேண்டும் என்று எங்கள் வாகராயமலை மேல்நிலைப்பள்ளி சார்பாக அனைவரையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.